மக்களை இவங்க முடிவு பண்ணிட்டாங்க வாட்டர்மெலன் ஸ்டார் தூக்கணும்னு. எஸ், வாட்டர்மெலன் ஸ்டார் வெளியே போவது உறுதி. அது இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் உறுதி. ஏன், என்ன காரணம் வீடியோல பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. ட்விஸ்டிங்கான சில விஷயங்கள் இருக்கும், நீங்க யோசிக்கக்கூடிய விஷயமா கண்டிப்பா இருக்கும். ஆனா 2 வாரமா மட்டும் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு இருக்கக்கூடிய கண்டென்ட் சுத்தமா முடிஞ்சிருச்சு அப்படின்றது உள்ள இருக்கக்கூடிய டீமுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த ஆள் போடக்கூடிய சண்டைகள் எல்லாமே வந்து ஒரே விதமா இருக்கு. பிளஸ் பல விஷயங்கள்ல வந்து வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு எதிரான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி? ஒரு பாயிண்ட், கரிச்சட்டி வாயன் தீக்கரிச்சட்டி வாயன் அப்படிங்கிறத வந்து மியூட் பண்ணி தீண்டத்தகாதவன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் பண்ணப்பட்டது. அந்த ஆள் வந்து தீக்கரிச்சட்டி வாயன் தீக்கரிச்சட்டி வாயன் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சண்டை, கானா வினோத்துக்கும் இவருக்கும் போயிட்டு இருக்க இடையில இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கு. பட் இப்ப ரீசெண்டா ஜாதி ரீதியாக தீண்டத்தகாதவன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் கிரியேட் பண்ணப்பட்டது. அதுக்கான எந்த ப்ரூஃபும் இல்லை. தீக்கரிச்சட்டி வாயன்னு சொல்லியிருக்கலாம், அதவே மியூட் பண்ணி தான் போட்டாங்க. 24/7லயும் சரி, இதுலயும் வந்து அதை மியூட் பண்ணி தான் போட்டாங்க. ஸோ அவருக்கு எதிரான நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து அவங்க சைட்ல இருந்து காப்பாற்றணும்னா எப்படி வேணாலும் காப்பாற்றும் விஜய் டிவி. அவங்க இப்போ ஒரு ஆளை முடிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா எப்படி வேணாலும் முடிக்கும்ன்றது மிகப்பெரிய ஒரு உதாரணமா அவருக்கான நரேட்டிவ் செட் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் உள்ள பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் 1 ஹவர் எபிசோட்ல வர ஆரம்பிச்சது. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அவர் பண்ணக்கூடிய கேவலமான விஷயங்கள் அனைத்துமே 1 ஹவர் எபிசோட்ல வர ஆரம்பிச்சது. வார்த்தைகள் வர்றது அனைத்துமே. இப்போ 2 நாளா வந்து இவர் பேசும்போது கேமரா திரும்பிடுது. இவர் வந்து ஒரு ஆள் மேல குற்றச்சாட்டு வைக்கும் போது, ஒரு ஆள் மேல வந்து என்ன வந்து இப்படி பாடி ஷேமிங் பண்றாங்கன்ற சொல்லும் போதோ, ஒருத்தவங்க வந்து என்ன வந்து இப்படி கார்னர் பண்றாங்கன்னு சொல்றதுக்கோ, ஒரு வழக்கமா கேமரால போய் நின்றுட்டு இப்படி பேசுவார் இல்லையா, அதை பேச ஆரம்பிக்கும் போது 2 நாளா மட்டும் கேமரா திரும்பிடுது. 2 நாளைக்கு முன்னாடி எப்படி திரும்பிச்சு அப்படியே போயிட்டாரு. இன்னைக்கு இப்போ லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி பேச போகும்போது கேமரா ஜூம் இன் ஆகவே மாட்டேங்குது. ஜூம் ஆனாதான் அவருக்கு வந்து இருக்குன்ற மாதிரி தெரியும் இல்லையா, ஜூம் இன் ஆகவே மாட்டேங்குது, அப்படியே இருக்கு. பட் காட்டுறாங்க அவரை. இவர் இந்த கேமரா தவிர வேற எல்லா கேமராலையும் அவரை காட்டுறாங்க. அவருக்கு என்னமோ புரியுது, ஏதோ சம்திங் is wrong அப்படின்றது புரியுது. நேத்து இவர் ஜாதி ரீதியா பேசுனது 24/7 வந்து டெலிகாஸ்ட் ஆயிருச்சு. யாருக்கு? நம்ம திவ்யாட்ட பேசுனது 24/7 டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. பாரு வந்து இவங்ககிட்ட பேசுனதும், பாரு திவ்யா அவங்க 3 பேரும் உட்காந்து பேச பாருங்க, இவங்க என்ன ட்ரை பண்றாரு பாருங்க, என்ன கேட்கற ட்ரை பண்ணாரு பாருங்கன்னா அது டீடைலிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி அதை மியூட் பண்ணுவாங்க, பட் டீடைலிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அவர் என்ன கண்டென்ட் சொல்ல வந்தாலும் வந்து கேமரா அங்கிட்டு இங்கிட்டு திரும்புறதும் அவருக்கான அந்த அந்த ஸ்பேஸ் கொடுக்காததுமே எதை உறுதிப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம், இந்த வாரம் எவிக் பண்ணா ரெட் கார்டு சில காரணங்களுக்காக இதுக்கு முன்னாடி அதர் ஷோஸ்ல வந்து கேஸ்டியஸ்டான சில விஷயங்கள் பண்ணதுக்காகவும் பல ஆட்கள் எவிக் பண்ணப்பட்டிருக்காங்க ரெட் கார்டு கொடுத்து. அந்த மாதிரி திவாகரை வந்து இந்த வாரம் எவிக் பண்ணி வெளியே துரத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த நெகட்டிவிட்டின்றது உச்சத்துல இருக்கு. இப்ப எவிக் பண்ணி வெளியே துரத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்றது தெரியல. அப்படி இல்லைனால் அடுத்த வாரம் வந்தால் நாமினேஷனுக்கு வந்தார் அப்படின்னால் 100% Eviction ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு உள்ள பேசப்படுது. மக்களை உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த ஆள் உண்மையிலேயே இப்படித்தானா? கண்டென்ட் வைஸா ஏதாவது கொடுத்துருக்காரா? முதல் வாரத்துல வாட்டர்மெலன் ஸ்டாரும் நம்ம வினோத்தும் சேர்ந்து பண்ண ஒரே ஒரு காமெடி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்றத உள்ள சொன்னதுல ஆரம்பிச்ச பிரச்சனை இது.
அதுல இருந்தா உண்மை முகம் வெளியே வந்தது. எப்படி வந்தாலும் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றத ரொம்ப நாள் நடிக்க முடியாதுன்றதால நம்ம சொல்லியிருக்கோம். முதல் வாரத்துல இருந்தே நம்ம ரிவ்யூ ஃபாலோ பண்ற ஆட்களுக்கு தெரியும், என்னதான் பண்ணாலும் ரொம்ப நாளைக்கு இருந்தாலும் வந்து நடிக்க முடியாது, உண்மை தன்மை வெளியே வரும். அந்த விஷயங்களை வெளியே தள்ளிட்டு ஒரு சேஞ்சுக்காக நான் சேஞ்ச் பண்ணி வெளியே வர போறேன்ற எஃபர்ட் போடுற ஆட்களுக்கு மட்டும் தான் பிக் பாஸ் வீடு ஒத்துழைப்பா இருக்குன்ற சொல்லியிருக்கோம். பட் 1% கூட தன்னை மாத்திக்கணும்னோ தனக்குள்ள இருக்க கூட வக்கரமான விஷயங்களை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும்னோ சுத்தமா நினைக்காத ஒரு ஆளா வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்காரு. பிளஸ் வெளியே எந்த விதமான ஒரு சப்போர்ட் இல்லாத ஒரு ஆளா இருக்காரு. ஓட்டுக்கு இது பண்றதுக்கு ஆட்கள் இல்லை, பேக்ரவுண்ட் கிடையாது, எதுவும் கிடையாது. ஜாதி ரீதியான ஓட்டுகள் இவருக்கு வருமா? வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி கேரக்டர் வந்து யாருமே சப்போர்ட் பண்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்கன்றது என் கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அவர் எவிக்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள், இந்த பாருக்கு அவருக்கு பாரு பெட்டர், இவருக்கு இவர் பெட்டர், அவருக்கு அவர் பெட்டர் அப்படின்ற கேரக்டரா இருந்தாலும் எதா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. வாட்டர்மெலன் எவிக்டட் போடுறீங்களா?